ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பூனை. பூனைக்கு வந்து சுவை, அதோட சுவை வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்னஸ் ஸ்வீட்னஸ் வந்து பூனைக்கு தெரியாது அப்படின்றத பற்றியும், ஒருத்தருக்கு வந்து விக்கல் வந்திருக்கு, அந்த விக்கல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு வருடங்கள் நீடிச்சு இருக்குது அப்படின்றத பற்றியும், நீர் யானையினுடைய பால் நிறம் பிங்க் கலர் அப்படின்றத பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேசிக்காக பூனை பூனையை பார்த்துருப்பீங்க எல்லாரும். பூனைக்கு வந்து சுவை அறிகிற தன்மை கிடையாது. அதுவும் வந்து குறிப்பாக பார்த்துக்கிட்டோன்னா இனிப்பு சுவை, அதாவது பால்கோவா, ஸ்வீட் பிஸ்கெட், இந்த மாதிரி இனிப்பு சுவையாக இருக்கிற ஒரு பொருளுடைய சுவையை வந்து பூனையால் அறிய முடியாது. மனிதர்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சுக்கு மேற்பட்ட சுவையை வந்து உணர முடியும். ஆனால் பூனைகள்னால இந்த இனிப்பு சுவையை மட்டும் வந்து உணர முடியாது. இந்த பூனைனா பூனை மட்டும் இல்லை, காடுகள் வாழ்கிற பூனைகளாக இருந்தாலும் சரி, பூனை இனங்களில் எல்லாமே சிங்கம், புலி, இது சம்மந்தப்பட்ட அனைத்து உயிரினங்கள், பூனை வகைகளில் உயிரினங்கள் அனைத்துக்குமே வந்து இந்த சுவையோட தன்மையை வந்து உணர முடியாது. இனிப்பு சுவையோட தன்மையை வந்து உணர முடியாது. நீர் யானையினுடைய மில்க் வந்து பிங்க் கலரில் இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம். அது ஏன் அப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஹிப்போபோட்டமஸ் அப்படின்ற வார்த்தை எங்கிருந்து எப்படி வந்தது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஹிப்போ அண்ட் போட்டமஸ் அப்படின்றது வந்து ரெண்டு வார்த்தை. இது எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரேக்க வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்டது. அதில் ஹிப்போ அப்படின்றது வந்து குதிரையை குறிக்கிறதாகவும், போட்டமஸ் அப்படின்றது வந்து ஆற்றை குறிக்கிறதாகவும் இந்த கிரேக்கன் லெட்டர்லேருந்து வந்ததுனால சொல்லப்படுகிறது. இன்னும் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹிப்போபோட்டமஸோட மில்க் வந்து ஏன் பிங்க் கலரில் இருக்குது அப்படின்றதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹிப்போசூடோரிக் அப்படின்ட்டு ஒரு ஆசிட் இருக்குது. அந்த ஆசிடோட கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர். நாரி ஹிப்போசூடோரிக் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆசிட் இருக்குது. அந்த ஆசிடோட கலர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். இந்த ரெண்டு ஆசிடும் மிங்கிள் ஆகி தான் அந்த பிங்க் கலர் வந்து ஹிப்போபோட்டமஸோட மில்க் வந்து பிங்க் கலராக இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்றதும். இன்னொரு விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த இந்த ஹிப்போசூடோரிக் அண்டு நாரி ஹிப்போசூடோரிக் அப்படின்ற ஆசிட்ஸ் வந்து அதுக்கு என்ன யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உடம்புல வளர்கிற பாக்டீரியாஸ், அப்புறம் ஃபங்கஸ், இந்த மாதிரி பூஞ்சைகள், இந்த மாதிரிலாம் வளருதில்ல, இதெல்லாம் வந்து அதை எதிர்த்து நிற்கிறதுக்கு அந்த ஆசிட் வந்து அந்த ஹிப்போ ஹிப்போபோட்டமஸ்க்கு வந்து ஒரு தடுப்பு சுவராக உடம்புல பாதுகாக்கப்படுறதுக்காக அது அமைஞ்சிருக்குது. அதுவும் போக பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஆசிட்ஸ் என்ன பண்ணுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சூரிய ஒளியிலிருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக இந்த ரெண்டு ஆசிட்ஸும் பயன்படுது. இதுதான் ஹிப்போபோட்டமஸ் வந்து அதோட மில்க் வந்து பிங்க் கலராக இருக்க காரணம் அண்டு நேம் எப்படி வந்தது அப்படின்றத பற்றின விஷயங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, விக்கல். தொடர்ந்து அறுபத்தெட்டு வருஷமாக ஒரு மனிதருக்கு வந்து விக்கல் வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் நம்மளுக்கெல்லாம் விக்கல் வந்தாலே நம்மளால் தாங்க முடியாது. ஆனால் சார்ல்ஸ் ஆஸ்போன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு, அவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தெட்டு வருஷமாக தொடர்ந்து அவருக்கு விக்கல் வந்துட்டே இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது பவுண்ட் இருக்கிற ஒரு பன்னி வந்து அவர் மேலே விழுந்திருக்குது. அந்த நொடியிலிருந்து அவருக்கு வந்து விக்கல் வந்து ஆரம்பிச்சிருக்குது. ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு வருஷமாக தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் வரைக்கும் அந்த விக்கல் தொடர்ந்து ஒவ்வொரு பத்து செகண்ட்ஸ்க்கு ஒரு டைமும் வந்து அந்த விக்கல் தொடர்ந்து வந்துட்டே இருக்குமாமா. இதை நிறுத்திற்கு என்னென்னமோ ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துருக்குறாங்க. ஆனால் அந்த விக்கல் நின்ன பாடே இல்லை. கடைசியில் எப்போ நின்றுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம்தான் அவருக்கு அந்த விக்கல் நின்றுருக்குது. ஆனால் அந்த விக்கல் நின்னதே வந்து அவருடைய உயிரிழப்புக்கு காரணமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் அவருடைய வயசு வந்து தொண்ணூற்றி ஏழு வயசு அப்படின்ற போது வந்து அவருக்கு வந்து அந்த விக்கல் நின்றுருக்குது. நின்று ஒரு வருஷத்துலேயே வந்து அவர் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்றது இன்னொரு விஷயம். இந்த சேனலில் வர தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.